இயேசு என்ற நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ராஜா காலத்துல ஒரு முத்திர மோதிரம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? முத்திர மோதிரம் அப்படின்னா ராஜாவுடைய ஒப்புதல்னு அர்த்தம். அந்த முத்திர மோதிரத்தை காமிச்சா போதும், எல்லாமே அங்க நடக்கும். அது ராஜா சரி என்று ஒப்புதல் கொடுப்பதற்கு சமம். ராஜாவுக்கு இணையான அதிகாரத்தை பெற்றது அந்த முத்திரை மோதிரம். நம்ம கையிலையும் ஒரு முத்திரை மோதிரம் கொடுக்கப்பட்டிருக்கு, இயேசு என்ற நாமம். நோய்களையும் பேய்களையும் ஜெயித்த நாமம். அந்த திருடன் உங்க வாழ்க்கையில சுகத்தை திருட முடியாது, உங்க ஆசீர்வாதத்தை திருட முடியாது, உங்க சமாதானத்தை திருட முடியாது. முத்திரை மோதிரம் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்க வெற்றியை அவன் திருட முடியாது. அவனை எதிர்க்க சொல்லி யார சொல்லியிருக்கிறாரு? நம்ம கையில சொல்லியிருக்கிறார், நம்முடைய வல்லமையில இல்ல. முத்திரை மோதிரத்தை என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.